இன்றைக்கி nandu thokku பண்ணலாம். அதுக்கு நண்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, கொஞ்சம் அன்னாசி பூ வச்சுருக்கேன், ரெண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் அதையும் ஒன்று பாதியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்தமாரி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். மூணு தக்காளி வச்சுருக்கேன், அதையும் அரைச்சி போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டியதில்லை, நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வடை முடியும் போட்டோம். கரம் மசாலா, ஜீரகத்தூள், சோம்பு, மிளகுத்தூள் எல்லாமே பச்சையாக அரைச்சது தான். அதுக்காக தான் நான் முன்னாடியே போட்டிருக்கேன். வறுத்தாங்கன்னா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நண்டு வச்சுக்கலாம்.
சும்மா ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி. இந்த மிக்சி கழுவி வச்சோமா அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாவே நல்லா ருசியாக இருக்கும், அதுக்காக தான். இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வறுத்து வச்ச மிளகுத்தூள், முன்னாடி பச்சையாக போட்டோம், இப்போ வறுத்தது போட்டிருக்கோம். கொஞ்சம் கொத்தமல்லி, நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.